I welcome you to learn English. ஒருத்தர் உங்ககிட்ட what is your plan அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் இங்கிலீஷில் பதில் சொல்ல போகிறீங்க. What is your plan அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். உன்னுடைய பிளான் என்ன, இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறீங்க? இந்த கேள்விக்கு ஆன்சர் இங்கிலீஷில் நீங்கள் சொல்ல போகிறீங்க. டுடே my plan is அப்படின்னு ஆரம்பிக்கணும். அதே மாதிரி my plan today is. நீங்கள் எந்த பிளானும் பண்ணல அப்படின்னா I do not have any plan today because அதுக்குண்டான காரணத்தை நீங்கள் சொல்லணும். இந்த வீடியோவில் what is your plan today அப்படிங்கிற கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. நீங்கள் தான் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. ஓகே, இங்கிலீஷில் பேச வருமா, இங்கிலீஷ் சென்டென்சஸ் நம்மளால் ஃப்ரேம் பண்ண முடியுமா அப்படிங்கிற அந்த ஹெசிடேஷன், தயக்கம் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. இங்கிலீஷ் கிராமர் மிஸ்டேக்ஸ் வரும், அதெல்லாம் கண்டுக்கிறவே வேண்டாம். சென்டென்ஸில் கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை, முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். இப்போ what is your plan, இதான் கொஸ்டின். இன்றைக்கி என்னோடய பிளான், என்னோடய ஃப்ரெண்டை நான் போய் பார்க்க போகிறேன். அவர் வீட்டுக்கு போய் நான் அவரை பார்க்க போகிறேன். அவருக்கு ப்ரமோஷன் கிடச்சிருக்கு, அதுக்காக வாழ்த்துக்கள் தெரிவிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷில் சொல்ல போகிறீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்குறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். So what is your plan? Today my plan is அப்படின்னு சென்டென்ஸ் ஆரம்பிக்கலாம். ஓகே, இல்லைனா my plan, என்னோட பிளான், டுடே இன்னைக்கு, is, my plan today is நான் எனது நண்பரை சந்திக்கப் போகிறேன். டுடே my plan is நான் எனது நண்பரை சந்திக்கப் போகிறேன். ஸோ பிளான் பண்ணியிருக்கீங்க, மீட் பண்ண போகிறீங்க, இமீடியட்டாக அந்த விஷயத்தை செய்ய போகிறீங்க. அந்த மாதிரி இமீடியட்டாக செய்ய வேண்டிய விஷயங்களை கோயிங் டு யூஸ் பண்ணி சொல்லலாம். இந்த கோயிங் டு ப்ரெசன்ட் Continuous Tenseல் இருக்குது, அதை இமீடியட் ஃப்யூச்சருக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். நான் செய்ய போகிறேன், I am going to meet my friend. சந்திப்பு அப்படிங்கிறதுக்கு meet. Okay, I am going to meet my friend. இந்த டூக்கு அடுத்து மீட் அப்படிங்கிறது வேர்ப். யாரை பார்க்க போகிறீங்க? My friend. I am going to meet my friend today. So going to ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது ப்ரெசன்ட் Continuous Tenseல் இருக்குது. இமீடியட் ஃப்யூச்சருக்கு நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம் இங்கிலீஷ் கான்வர்சேஷனில். I am going to buy அப்படின்னா நான் வாங்க போகிறேன். I am going to give, நான் கொடுக்க போகிறேன். உடனே கொடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். He is going to travel, அவர் பயணம் செய்ய போகிறார். He is going to send, அவர் அனுப்ப போகிறார். They are going to speak, அவங்க பேச போகிறாங்க. உடனே நடக்க இருக்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறப்ப கோயிங் டு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஃபிக்ஸ் ஆன ஒரு விஷயம், ஓகே, ஒரு விஷயம் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை சொல்கிறப்ப கோயிங் டு யூஸ் பண்ணலாம். அந்த டூக்கு அடுத்து ஒரு வேர்ப் வரணும். So I am going to meet my friend today. What is your plan அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆன்சர் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். I am going to meet my friend today. எங்கே பார்க்க போகிறோம்? அவர் வீட்டில் போய் பார்க்க போகிறோம். I go to my friend's house.
Okay, நான் என்னுடைய ஃப்ரெண்டோட ஹவுஸ் வீட்டுக்கு போக போகிறேன். He got a promotion. Got அப்படிங்கிற வேர்பு பாருங்கள், பாஸ்ட் டென்ஸ். ஏன்னா ப்ரமோஷன் வாங்கிட்டாரு, ப்ரமோஷன் கிடைச்சது கடந்த காலம், அதனால் அதை பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறோம், சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில். He got a promotion, he is promoted அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு நான் வாழ்த்து சொல்லணும், பாராட்டு தெரிவிக்கணும். I am going to congratulate him. I want to congratulate him. நல்ல சென்டென்ஸை பாருங்கள். அந்த கோயிங் டூக்கு அடுத்து ஒரு வேர்பு, கங்க்ராச்சுலேட் அப்படிங்கிறது verb. I am going to congratulate him. I want to congratulate him. நான் அவருக்கு வாழ்த்து சொல்ல விரும்புகிறேன். I want to congratulate him. இந்த கோயிங் டு, வாண்ட் டு இந்த சென்டென்சஸ் பாருங்கள். I want to by, நான் வாங்க விரும்புகிறேன். I am going to give, நான் கொடுக்க போகிறேன். I wish to travel, நான் பயணம் செய்ய விரும்புகிறேன். He wants to send, அவர் அனுப்புறதுக்கு விரும்புகிறார். He wants அப்படின்னு இருக்கு பாருங்க. இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட முக்கியமான ரூல். சப்ஜெக்ட் சிங்குலராக இருந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட important rule, basic rule. He wants to travel, he wants to send. They want to speak, அவங்க பேச விரும்புகிறாங்க. We wish to eat, நாங்கள் சாப்பிட விரும்புகிறோம். ராஜா, ராஜாங்கிறது ஒருத்தர், அதனால இங்கே வாண்டோட எஸ் ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்க. Raja wants to study, Raja படிக்க விரும்புகிறார். The students wish to play, மாணவர்கள் விளையாட விரும்புகின்றனர். ஸோ இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது இந்த வாக்கியங்கள் எல்லாமே. So I have a plan to go to my friend's house. He got a promotion. I am going to congratulate him. I want to congratulate him அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சுச்சுவேஷனை நீங்களாக இமேஜின் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் ஒரு கேள்வி ஃப்ரேம் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் ஆன்சர் இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி சென்டென்சஸ் நீங்களாக ஃப்ரேம் பண்ணி practice பண்ணலாம். அதில் கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தப்பை நம்ம திருத்திக்கலாம். அடுத்த தடவை அந்த தப்பு வராமல் பார்த்துக்கலாம். ஸோ கிராமர் மிஸ்டேக் வரும் அப்படின்னு நினச்சி எந்த ஒரு ப்ராக்டிஸும் பண்ணாமல் இருந்தோம்னா இங்கிலீஷில் பேச முடியாது. அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.